வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் சமையல் வீடியோ கிடையாது. ஆனால் நம்மை சர்ப்ரைஸாக வந்து சந்தித்த ஒரு யூடியூப் தோழியை பற்றி தான் போட போகிறோம். அதுவும் ஒரு விசேஷமான நாளில். மேலும் ஒரு சின்ன ஐட்டம் வந்து அன்பாக்சிங், அதையுமே இந்த வீடியோ கூட சேர்த்து பார்த்துடலாம். மேலும் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் நம்ம வீடியோ பார்த்து இது போல் பொடி வகைகள், தொக்கு வகைகள் செய்ய முடியாதவர்கள், குறிப்பாக வந்து முதியோர்களுக்காக கொள்ளு, முருங்கைக்கீரை, பிரண்டை, சுண்டைக்காய், ஆவாரம்பூ இது போல் பொருட்களை வைத்து இட்லி பொடி, சூப் மிக்ஸு, மேலும் சத்து மாவு பொடிகள், சிறுதானியங்களை சேர்த்து சத்து மாவு பொடிகள், இந்த மழை காலத்துக்கேற்ற மிளகு தொக்கு, கொள்ளு முருங்கைக்கீரை சேர்த்து ரசப்பொடி, இதுபோல் சில ஐட்டம் குறிப்பாக வந்து செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் ஆர்டரின் பேரில். தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தாராளமாக உங்களுக்கு தேவைப்படும் பொருளை நீங்கள் லிஸ்ட்டில் போடலாம். வாட்ஸ்அப் எண்ணுக்கு அழைத்தும் பேசலாம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இப்போ முதல்ல நாம் அன்பாக்சிங் வீடியோ பார்த்துடலாங்க. அதுக்கப்புறமா எந்த தோழியை நான் சந்தித்தேன்றதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ என் தங்கைக்காக நான் இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கியிருந்தேன். அது என்னென்னா ரொம்ப குறைவான விலையில் போதும் யூஸ் பண்ணுறதுக்கு, ஒரு ட்ராவலில் யூஸ் பண்ணுறதுக்காக அவங்க கேட்டிருந்தாங்க. அமேசான் பேசிக்ஸில் வந்துட்டு இண்டக்ஷன் குக் டாப் வந்து போட்டிருக்குறாங்க. ஆயிரம் ரூபாய் தாங்க ரேட்டு. மற்றது எல்லாத்த விடமே இது வந்து எனக்கு விலை ரொம்ப குறைவாக தெரிஞ்சுது. ஒரு நல்ல ப்ராடக்டாகவும் வந்து நிறைய ரிவ்யூஸ் கொடுத்துருந்தாங்க. சரி, ரொம்ப குறைவான விலையாக இருக்குது, இது போல் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நாம் இதை ஒரு ரிவ்யூ போட்டுடலாம் அப்படின்றதுக்காக இதை குறைந்தபட்சம் ஒரு இரண்டு மாத காலம் பயன்படுத்தின பிறகு தான் நான் இப்போ உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். ரொம்ப நல்லாவே இருக்குது, தாராளமாக வாங்கலாம். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு ஒரு இண்டக்ஷன் குக் டாப் நம்ம வாங்குகிறோம். என்னென்னா அமேசான்லேருந்தே இதை வந்து நேரடியாக விற்பனை செய்கிறதால இந்த இன்டர்மீடியட் காஸ்ட்டுன்றது நமக்கு கொஞ்சம் குறையும். அதனால் நமக்கு இந்த விலைக்கு வந்து கிடைக்கிது. நமக்கு நிறைய ரேட்டில் இருக்குது, இருந்தாலுமே ஒரு தரமாக இருக்கிறதுன்றது இன்றைக்கி நிறைய பொருளை பார்க்க வேண்டியது தான் இருக்குது, அதுவும் எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸில். ஆனால் தாராளமாக நீங்கள் வாங்கி இதை பயன்படுத்தலாம். இதோடைய விலை என்னன்றதை நான் பில்லோடு காண்பிக்கிறேன். இது அன்பாக்சிங்கும் பார்த்துட்டிங்க. அதே போல் நல்ல ஒர்க் ஆகுது. நம்ம இண்டக்ஷனில் ஓரளவுக்கு ஒரு சூடு பண்ணுறதுக்கு, பால் சூடு பண்ணுறதுக்கு, தண்ணி சூடு பண்ணுறதுக்கெல்லாம் வந்துட்டு உடனே உடனே சட்டுன்னு வேலையை முடிச்சிடலாம். மேலும் இண்டக்ஷனில் வைக்கிற மாதிரியே தான் இன்றைக்கி வந்து குக்கர்லேருந்து நிறைய சமையல் பாத்திரங்கள், நான்ஸ்டிக் எல்லாமே இன்றைக்கி வந்து வருது. அதோடைய அடி பேஸ் வந்துட்டு ஸ்டீல் இல்லைன்னா அயர்ன் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம இண்டக்ஷனில் வைக்க முடியும். இது இண்டக்ஷன் தெரியாதவங்க இல்லை இப்போ பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்க, புதுசாக சமைக்க போகிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே ஒரு இண்டக்ஷன் குக் டாப் வந்து இருக்க தான் செய்யும். அதனால் இது போல் முதல் முறை வாங்குறீங்க, பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதிக விலை கொடுக்காம சாதாரணமாக பேசிக்கான ஒரு பிராண்டட் கம்பெனி இதை வாங்கி முதல் முறை நீங்கள் பயன்படுத்த கற்றுக்கோங்க. இல்லை ட்ராவலில் போகிறவங்களுக்கு வந்துட்டு அதிகமான காஸ்ட்டில் வந்துட்டு எடுத்துக்கிட்டு போகிறதும் தேவையில்லாதது. அது போல் இருக்கிறவங்க கூட இது போல் எடுத்துகிட்டு பயன்படுத்திக்கலாம். ஒரு ரூம் எடுத்து தங்குறவங்க, வெளியில் தங்குறவங்க அப்படின்றது. ஸோ இது பிடிச்சிருந்தா பாருங்கள், நான் லிங்க்கில் வந்து தரேன். இதோடைய ரேட் பாருங்கள், மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது, three thousand two ninety nine அப்படின்னு எம்ஆர்பி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்மளுடைய பர்ச்சேஸ் ரேட் ஆன்லைனில் தான் நாங்கள் வாங்கியிருக்கிறோம், அமேசானில். பர்ச்சேஸ் ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முப்பத்தி ஒம்பது ரூபா, அதாவது தௌசண்ட் தேர்ட்டி நைன் தான் இதோடைய ரேட்டு. பிடிச்சிருந்தால் நீங்களும் வாங்குங்க. இப்போ நம்மளுடைய யூடியூப் தோழி நமக்கு கொண்டு வந்த பரிசை தான் நான் முதல்ல காமிக்கிறேங்க. எனக்கு ரெண்டு செடி தொட்டி கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது வாஸ்து செடிகளாம் இது ரெண்டுமே. எனக்கு இதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது, ஆனால் அவங்க சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கும்போதே. அதிகமாக வெயில்லாம் தேவைப்படாது, அதிக தண்ணி தேவைப்படாது, நல்லா வெயில் படுற இடத்துக்கு கீழே நீங்கள் வச்சிங்கன்னா போதும் அப்படின்னு நான் சும்மா ஜன்னல் பக்கத்தில் வச்சு உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கிறேன். நான் அதுக்கு மேலே அதுக்கு ஸ்டாண்ட் கொஞ்சம் ரெடி பண்ணணும். என் பையனுக்கு அதை பார்த்ததும் அவ்வளோ மகிழ்ச்சிங்க. ஏன்னா நம்ம ரெண்ட் வீட்டில் இருக்கிறதுனால நிறைய செடியெல்லாம் வளர்க்க முடியாது. அதனால் இதை பார்த்ததும் அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. யாருன்னு சொன்னால் ஆர்எம்எஸ்எஸ் விலாக் சகோதரி தான் வந்தாங்க நம்ம வீட்டுக்கு. இங்கே மதுரையில் இருக்கிறாங்க. அவங்க ஆர்எம்எஸ்எஸ் விலாகில் தோட்டத்தை பற்றியும் சிறு சிறு பதிவுகள் போடுவாங்க. குக்கிங்கை மெயினாக போடுறாங்க. அது ஒரு சமையல் சேனல். அதனால் தாராளமாக நீங்கள் நம்ம ஆர்எம்எஸ்எஸ் விலாக் சகோதரி மீனா அவர்களுடைய பேர், அவங்களுடைய சேனலையுமே கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. நம்ம வீட்டுக்கு வந்தப்போ அவங்க வரவே மணி பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய திருமண நாள். அவங்க இதுக்கு முன்னாடி இரண்டு முறை வரணும் வரணும்னு சொன்னாங்க. மழை காரணமாக வர முடியல. நேற்று திடீர்னு காலையில் ஃபோன் பண்ணாங்க. அவங்களுக்கு எங்களோட திருமண நாளுன்னா எதுவுமே தெரியாது. வாங்க பாப்பாவுக்கு லீவுன்னா அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு. அப்புறம் திடீர்னு தான் கிளம்பி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ புக் பண்ணி வந்தாங்க. நான் வந்து வெண்பொங்கல் சட்னி செய்துட்டு மசாலா வடை செய்திருந்தேன். அதனால் அவங்க வந்தோடனே அதை தான் நம்ம கொடுத்தோம். நாம் திருமண நாளுன்னு பெருசாக விசேஷமாலாம் நம்ம வீட்டில் எதுவுமே நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். எப்போவுமே போல தான் நம்மளுடைய சமையல் முறை கூட இருக்கும். யாராவது விருந்தினர்கள் வந்தாங்கன்னா ஸ்பெஷலாக ஏதாவது வந்து செய்கிறதோடு சரி. அவங்களுடைய மகளையும் கூட்டிகிட்டு வந்திருந்தது மகிழ்ச்சியாக இருந்தது. நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க, நல்லா படிக்கிறாங்க, புத்தகங்கள் மேலே அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்க. நம்ம வீடு புத்தகங்கள் ஒரு நூலகமாக இருக்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களுக்காக பிடிச்ச ஒரு மூணு கதை புக்கை தேர்ந்தெடுத்தாங்க ஆங்கிலத்தில் இருந்ததை. அதுவும் நம்மளுடைய காப்பியாஸ் பதிப்பகத்திலேருந்து வெளியிடுறது தான். எனக்கு மீனா சகோதரி வந்து இந்த ரெண்டு செடிகளை பரிசாக கொடுத்தாங்க. அவங்களுக்கு எங்களுடைய திருமண நாள்னு எப்போ தெரிஞ்சிருக்குன்னா, அவங்க எங்கள் ஆட்டோவில் வரும்போது என்னுடைய இன்னொரு தோழி அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் உடனே இங்கே இருக்கிற கடையில் இந்த ஒரு ஸ்வீட் பாக்ஸு கேக்கெல்லாம் வேறு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நம்ம கேக் வெட்டி பிறந்த நாளை கூட நான் வந்து கொண்டாடாத ஒரு நபர். எனக்கு அதிலெல்லாம் அவ்வளோ விருப்பம் கிடையாது. ஆனாலும் என்னுடைய தோழி வாங்கிட்டு வந்து அவர்களுடைய ஆசைக்காக அன்றைக்கி நானும் என் கணவரும் வந்துட்டு அந்த கேக்கை வெட்டி அது ஒரு மகிழ்ச்சியாக தான் இருந்தது. ஸோ நம்ம கூட இன்னொருத்தர் சேர்ந்து ஒரு விழாவை செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு மகிழ்ச்சி. நம்ம தனியாகவே நம்ம குடும்ப நபர்களோடு தான் பண்ணுறோன்னு சொன்னால் அது வந்து என்னவோ ஒரு அவ்வளோ தூரம் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க மாட்டேங்குது. எப்போவுமே நாம் குடும்ப நபர்கள் தான் இருக்கிறோம் அப்படின்றதுனால எல்லா நாளும் ஒரே மாதிரி போயிடுது. ஸோ ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். யூடியூப் பற்றி பேசணும், அவங்களுடைய பர்சனலு எல்லாமே ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்கு முன்னாடியும் நம்ம சேனலில் நிலா கிரியேட்டிவ் கோலம் சகோதரி, அதே மாதிரி ஃப்ரான்ஸ் மதுரை டு ஃப்ரான்ஸ் சகோதரி இனியா அவர்களுடைய சந்திப்பையும் நான் போட்டிருக்கிறேன். இது மூணாவது தோழியை நான் சந்திக்கிறேன் யூடியூப்லேருந்து. இது போல் நிறைய நெருக்கமான தோழிகள் நமக்கு இருக்கிறாங்க.
Happy birthday. Cut பண்ணுப்பா. Happy wedding day.
அவங்க ஹாப்பி வெட்டிங் டேக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு என் பையன் அவ்வளோ தூரம் சிரிக்கிறான். பாருங்க, உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்டை வந்து பகிர்ந்துக்கோங்க. நீங்கள் எப்படி ஒரு ஒரு சின்ன வி விழாக்களை அடுத்தவங்களுடைய செலிப்ரேட் பண்ணணும்னு விரும்புகிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து இந்த மாதிரி ஆர்டரின் பேரில் செய்து கொடுக்குற பொருள், நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் நான் என்ன செய்து வைக்கிறோன்னு இந்த மாதிரி பொடி தொக்கு வகைகள் தான் கொடுத்து அனுப்புவேன். அதே மாதிரி புத்தகம், இதுதான் நம்ம வீட்டோடைய பரிசு. அது மாதிரி என்னுடைய தோழிக்கு அது அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் என்னால் என்ன கொடுக்க முடிந்ததோ அதை கொடுத்தேன். அவங்களுடைய பெண் பிள்ளைக்காக ஒரு மூன்று கதை புக்கு அவளே தேர்வு செய்து எடுத்து வைத்திருந்தாங்க. அதனால் அதையுமே அவங்க கையில் கொடுத்தாச்சு. இது ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருந்தது.
வர்றோம், பாய்.
வாங்க,
எங்கள் அம்மா வீட்டில் இருந்து போகையில் ஒரு ஃபீலிங், ஐயோ பிரிஞ்சு போகிறோம்.
நாங்கள் வரோம் நாங்கள் வரோம் அப்புறமா.
ஆ?
ம் உங்களுக்கு நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கும் ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு ஹைப்பிங் பாயிண்ட் கொடுங்க. நன்றி.